வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, முதல்ல வந்து ரயில்வே அமைச்சருக்கு என்னுடைய நன்றி அறிதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேற்றைக்கு முன்தினம் இரண்டு நாட்களுக்கு முன்பு மதுரை சென்னைக்கு இடையிலே ஓடிக்கொண்டிருக்கிற தேஜஸ் ரயில் நான்காம் தேதி முதல் நிறுத்தப்படும் என்று ரயில்வே துறை அறிவித்திருந்தது. அதுக்கு அது சொல்லிய காரணம் என்பது ரயில்வே துறை இதுவரை கடைபிடித்து வந்த கொள்கைகளுக்கு எதிரான ஒரு காரணத்தை அவர்கள் கூறியிருந்தார்கள். குறிப்பாக லாபமாக இல்லாமல் லா போதிய லாபம் கிடைக்கவில்லை, முப்பது சதவீதம் தான் வந்து பயணிகள் வருகிறார்கள், எனவே இந்த ரயிலை நிறுத்துகிறோம் என்று சொன்னார்கள். நான் உடனடியாக நாடாளுமன்ற ரயில்வே துறை குழுவினுடைய ஆலோசனை ரயில்வே துறையினுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் என்ற முறையில் ரயில்வே துறை அமைச்சரின் கவனத்துக்கு எடுத்து சென்றேன். இது வந்து ரயில்வே நிர்வாகம் இதுவரை கடைபிடித்து வந்த கொள்கைக்கு விரோதமானது. ஏன்னா இது ஒரு சர்வீஸ் செக்டார், சேவைத்துறை. அதை வந்து லாபத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு, அதுவும் ஒரு பெருந்தொற்று காலத்தில் அரசே வந்து தேவையான பயணத்தை மட்டுமே மேற்கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. அப்படி என்றால் அவ மிக அவசியமான பயணத்தை தான் மக்கள் மேற்கொள்வார்கள். எனவே நீங்கள் தேஜஸ் ரயிலை நிறுத்தியது தவறு, உடனடியாக இயக்க வேண்டும் என்று ரயில்வே துறை அமைச்சரை வந்து வலியுறுத்தினோம். எனவே அதை ஏற்றுக்கொண்டு மதுரை சென்னைக்கு இடையில் இருக்கிற தேஜஸ் ரயில் பத்தாம் தேதி முதல் மீண்டும் இயங்கும் என்று ரயில்வே துறை அறிவித்திருக்கிறது நேற்றைய தினம். எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக ரயில்வே துறை அமைச்சருக்கும் ரயில்வே துறை செயலாளருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இரண்டு விஷயங்கள் இந்த உங்களுக்கு தெரியும். போ மதுரை போடி இந்த ரயில்வே ட்ராக் வந்து எடுக்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து உலகப் போரின் பொழுது இந்த ரயில்வே பாதையில் பயன்படுத்தப்பட்ட மரங்கள் வந்து உலகப்போருக்கு தேவை என்று, போர் முனைக்கு தேவை என்பதற்காக எடுத்தார்கள். அப்படி எடுத்த பொழுது கூட எட்டு வருடத்திலே மீண்டும் ட்ராக் போட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு போர்க்காலத்தை விட மோசமாக ஒன்பதரை ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த ரயில்வே வழித்தடத்தை இந்த இந்த அளவுக்கு பணிகளை கொண்டு வந்து சேர்க்க. ஆனால் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நாங்கள் குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு இதிலே தலையிட்டு பல நல்ல முயற்சிகளை எடுத்திருக்கிறோம். குறிப்பாக இதனுடைய நிதி ஒதுக்கீடு உங்களுக்கு தெரியும். கடந்த ஆண்டு நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றவுடன் ரயில்வே துறை அதிகாரிகளையும் அமைச்சரையும் சந்தித்த பொழுது ஏற்கனவே வந்து இந்தியா முழுக்க வந்து ஒரு வருடத்திற்கு வந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு நான்கு நான்காயிரம் கிலோமீட்டருக்கு பழைய ரயில் தண்டவாளங்களை புதுப்பிக்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற ட்ராக்ல பழைய தண்டவாளங்களை புதுப்பிக்க வேண்டியிருக்கிறது. எங்களால் அதுவே முடியவில்லை. எனவே புதிய வழித்தடத்திற்கு நாங்கள் இப்பொழுது போதிய நிதி ஒதுக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் ரயில்வே ஆலோசனை குழு கூட்டத்திலும் சரி, பொது தென்னக ரயில்வேயினுடைய பொது மேலாளர் நடத்திய திருச்சியில் நடத்திய கூட்டத்திலும் சரி வந்து மிக விடாப்பிடியாக மதுரை போடி போடிநாயக்கனூர் அகல ரயில் பாதைக்கு போதிய நிதி ஒதுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வந்து குரல் கொடுத்து வலியுறுத்தி அதன் அடிப்படையிலே பல வேலைகள் நடந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால், குறிப்பாக சொல்லப்போனால், போன ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வந்து பிரதமர் வந்து துவக்கி வைத்த ஒரு திட்டம், rameswaram தனுஷ்கோடிக்கு இடையிலான ரயில் திட்டம், பிரதமர் துவக்கி வைத்த திட்டம். அந்த திட்டத்துக்கே போன வருஷம் வெறும் ரெண்டு புள்ளி ஏழு கோடி தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு போடிநாயக்கனூருக்கான இந்த ரயில் திட்டத்துக்கு போன ஆண்டு ஐம்பது கோடி ஒதுக்குறதும் சரி, இப்பொழுதும் சரி போதிய நிதியை பெற்று தந்திருக்கிறது என்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ஆலோசனை குழு உறுப்பினர் என்ற முறையிலே தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி இன்றைக்கு நிதி பெற்று தந்திருக்கின்றோம். நண்பர்களே, இன்றைக்கு என்ன நிலைமை என்றால், போன மாதம் பதினாறாம் தேதி வந்து ஆண்டிப்பட்டி வரையிலான சோதனை ஓட்டம் முடிந்தது. இப்பொழுது இன்றைக்கு இந்த கூட்டத்தை இந்த பார்வையிடுகிறேன் என்ற ரயில்வே துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்ததை ஒட்டி நேற்றைய தினம் வந்து தென்னக ரயில்வேயினுடைய பொது மேலாளர் ஒரு விரிவான கடிதம் எனக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்திலே அவர் கொடுத்திருக்கிற வாக்கு வாக்குறுதி என்னவென்றால், ஏற்கனவே ஆண்டிப்பட்டி வரை ஆண்டிப்பட்டியிலிருந்து ஆண்டிப்பட்டி வரையான ரயில்வே பணி தண்டவாளம் போடுகிற பணி வந்து அமை முடிந்து விட்டது, சோதனை ஓட்டம் முடிந்து விட்டது. ஆண்டிப்பட்டி முதல் தேனி வரையிலான பணிகள் ஏப்ரலில் முடியும். தேனி முதல் போடி வரையிலான பணிகள் செப்டம்பர் மாதம் நிறைவடையும் என்று ரயில்வேயினுடைய தென்னக ரயில்வேயின் பொது மேலாளர் நேற்றைக்கு எனக்கு அனுப்பியிருக்கிறார். அது ஒரு நல்ல செய்தி. இதற்கான நிதியும் கொரோனா சிறப்பு நிதிகளிலே எங்களுக்கு வந்துவிட்டது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அடுத்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்குனா தான் தேனி போடி அப்படின்றது கிடையாது. இப்போ ஏற்கனவே ஒதுக்கப்பட்டாச்சு. எனவே இந்த பணியை விரைவுபடுத்த வேண்டும் ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமானது, ஏப்ரல் மாதம் தேனி வரை பணி நிறைவடைந்து விட்டால் மே மாதத்தில் இருந்து வந்து உடனடியாக ரயில் போக்குவரத்து துவக்கப்பட வேண்டும். அது வந்து தேனியில இருந்து மதுரைக்கு பேசஞ்சர் ட்ரெயின் விடுறதுக்காக மட்டும் இல்லை இவ்வளோ பெரிய வேலை, சென்னையைக்கு இணைக்கிற இணைப்பு ரயில்களை தேனியிலிருந்து துவக்க வேண்டும் மே மாதம் முதல். அது பாண்டியனை இணைப்பீங்களோ அல்லது வந்து டொரண்டோ எக்ஸ்பிரஸை இணைப்பீங்களோ, ஏதோ ஒரு எக்ஸ்பிரஸை தேனி முதல் chennai வரையான ஏற்கனவே மதுரையிலிருந்து இயங்குகிற எக்ஸ்பிரஸ் ரயிலுடைய இணைப்பை தேனிக்கு விரிவுபடுத்த வேண்டும். அதே போல் தேனி முதல் நாகர்கோவிலான பேசஞ்சர் ட்ரெயினையும் உடனடியாக மே மாதத்திலிருந்து துவக்க வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக ரயில்வே நிர்வாகத்துக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இந்த திட்டம் சார்ந்த ரயில்வே துறையில் இருக்கிற தேக்கம், அதுக்கு கூடுதல் நிதி, அதை விரைவு விரைவுபடுத்துவது விரைவுபடுத்துவது மட்டுமல்ல, உடனடியாக ரயில் இயக்கணும். இப்பொழுதே ஆண்டிப்பட்டி மதுரை ரயில் இயக்கப்பட்டிருக்கணும். ஆனால் இந்தியா அதை நம்ம வந்து விட்டுருக்க மாட்டோம். ஆனால் இந்தியா முழுக்க பேசஞ்சர் ட்ரெயின் இன்னும் ஆப்ரேட் பண்ணப்படலை கொரோனானால. எனவே வந்து இந்த காலத்தையும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. எனவே ஏப்ரல் மாதம் வந்து தேனி முடிந்தவுடன் மே மாதத்திலிருந்து பேசஞ்சர் ரயில் மட்டுமல்ல, Chennai செல்லுகிற ரயில்களில் ஏதாவது ஒரு ரயில் தேனியிலிருந்து இணைக்கப்பட வேண்டும் என்று வந்து ரயில்வே பொது மேலாளரிடம் நான் வலியுறுத்தி இருக்கிறேன். உங்களின் மூலமாகவும் நான் வலியுறுத்துகிறேன்.
இப்போ ட்ரெயினுக்காண்டி போடக்கூடிய சின்ன சின்ன பாலங்கள் போடுறாங்க சார். அதில் பூரா பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து தண்ணி நிறைய தேங்கி இருக்கு. அதை திறந்து திரும்ப உபயோகிக்கிறதுக்கு யாருமே வந்து செஞ்சு செஞ்சு பண்ணல.
அதாவது வந்து நாம் வந்து தொழில்நுட்பத்தில் எவ்வளவோ முன்னேறி போனாலும் இந்திய ரயில்வேயினுடைய மிகப்பெரிய ஒரு தோல்விகரமான விஷயம் என்று இந்த கீழ்ப்பாலத்தை நான் நினைக்கிறேன். இதே பிரச்சனையை ஆலோசனை குழுவிலே நாங்கள் இணைச்சிருக்கிறோம், எழுப்பியிருக்கிறோம். இந்த ஆள் இல்லாத கீழ்ப்பாதையில் ம மழை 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 காலத்தில் மழை நின்றிருக்கிறது, தண்ணீர் நின்றிருக்கிறதால் அந்த பகுதியில் மக்கள் போய் வர்றதுல பெரிய சிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த அப்படி இப்பொழுது இருக்கிற அந்த வடிவமைப்பு வடிவமைப்பே தவறான வடிவமைப்பு. அதில் வந்து ரயில்வே நிர்வாகம் பொருத்தமான மாற்று ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அப்படி உத்தரவாதப்படுத்தாட்டினா அது அங்கங்கே பிரச்சனையாக இருக்குது. அங்கங்கே பிரச்சனை இருப்பதை மக்களும் அந்த பகுதி மக்களும் கொஞ்சம் கூடுதலாக வந்து பிரதிநிதித்துவப்படுத்தணும் ரயில்வே நிர்வாக நிர்வாகம். அப்போ தான் சரிப்படுத்தப்படும்.
சார், இப்போ ஆள் இல்லாத ரயில்வே கேட்டு தேனி மாவட்டத்தில் பொறுத்த மட்டும் மதுரையிலிருந்து போடி வரைக்கும் கூட தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டரில் நிறைய இடத்துல இருக்குது. அதுக்கெல்லாம் பாதுகாப்பான பணிகள் அல்லது ஆட்கள் ஈடுபடுத்தப்படுவார்களா, கொல்ல மாட்டார்களா?
இல்லை, அதாவது வந்து ஆள் இல்லாத ரயில்வே கேட்டு அப்படின்றது அது வந்து அங்கேருந்து ரயில்வே கேட் அமைத்து அதுக்கு ஒரு ஊழியரை நியமிக்க வேண்டும் என்பது வேண்டும் என்றால் அது தனியாக நாம் வந்து மேலே எழுதி அதுக்கு ஒப்புதல் வாங்கி அதுக்கான நிர்வாக ரீதியான ஒப்புதலை வாங்கித்தான் பெற முடியும். அப்படி வந்து அதிகமான மக்கள் பயன்பாடு இருக்கிற இடத்தில் விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இங்கே ஆள் இல்லாத ரயில்வே கேட் இருந்தால் பத்தாது, ஆளோடு ரயில்வே கேட் அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வந்தால், குறிப்பிட்ட இடங்களிலான கோரிக்கை வந்தால் நிச்சயமாக நாங்கள் வந்து ரயில்வே டிஆர்எம் இடமோ அல்லது பொது மேலாளரிடமோ அதை எடுத்துச்சோம்.
தேனி ரயில்வே ஸ்டேஷன் வந்து அவுட்டரில் இருக்கிறதுனால பேசஞ்சர்ஸ் யாருமே ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா செலவழிச்சு தான் போக வேண்டிய சூழல் இருக்குது. இதை வந்து பயணிகளுக்கு வசதியாக நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்கு இறக்கத்தில் ஒரு ஸ்டாப்பிங் மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ வந்து வருகிற பொழுது நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஏற்கனவே வந்து மனுவும் கொடுத்துருக்குறாங்கங்க. அது சம்பந்தமாக நான் என்ன என்று ரயில்வே துறை அதிகாரியிடம் அதிகாரியின் கவனத்துக்கு கொண்டு செல்கிறேன்.
இப்போ மெயினாக ட்ரெயின் போ போட்டிருக்காங்க சார். மேலே சப்வே மேலே பெரிய பெரிய பாலம் கட்டுறதுக்கு இடம் வசதி இருந்து கேட் போடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வருஷநாடு டு நடாவூர் போகிற ரூட்டில் வந்து இடம் வசதி நல்லா இருக்குது. பாலம் போட்டால் ரயில்வே கேட்டு தான் போட போகிறாங்க. அது நோக்கம் என்னன்னா போக்குவரத்து இடையூறுலாம் போய் வரதுக்கு அந்த இது பண்ணுறாங்க. அந்த இடத்துல மட்டும் பாலம் போடாமல் இருக்காங்க சார்.
இல்லை, அதாவது வந்து நான் நீங்கள் தேனி மாவட்ட மக்கள்ன்றனால சொல்கிறேன். முதல்ல அதில் ஒம்பது வருஷமாக நூறு கிலோமீட்டருக்கு ரோடு போட்டுருக்கிற ஒரே இடம், தண்டவாளம் போட்டுருக்கிற ஒரே ஊர் தான். ஒன்பது வருஷமாக இங்கே வந்து முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க இருக்காங்க, துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருக்காங்க. ஒன்பது வருடமாக நூறு கிலோமீட்டருக்கு
தண்டவாளம் தண்டவாளம்
தண்டவாளத்தை அமைச்சுக்கிருக்கிறோம். எனவே முதல்ல தண்டவாளத்தை அமைச்சு ரயிலை வர வைக்கிறதுக்கான வேலையை பாருங்க. அதுக்கு பிறகு மேம்பாலங்களை நாம் வந்து தனித்தனி ப்ராஜெக்ட் அதை பண்ணிக்கலாம். இப்போ மேம்பாலமோ கீழ்ப்பாலமோ பிரச்சனை என்று அதை போய் நீங்கள் இப்போ இப்போ ஏன்னா மெயினான விஷயம் இப்போ நடக்கணும். அதை நடக்கிறதுக்கு நான் தான் சொல்கிறேன், பிரதமர் துவக்கி வைத்த திட்டத்துக்கே ரெண்டரை கோடி தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த திட்டத்துக்கு தொடர்ச்சியாக எல்லாரும் குரல் கொடுத்து வந்து இவங்க ஒன்பது ஆண்டுகளாக போராட்ட குரல் கொடுத்துருக்குறாங்க. தொடர்ச்சியாக எல்லாரும் அழுத்தம் கொடுத்ததால் இப்போ வந்து கூடுதல் நிதியும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எழுத்து இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாகவே வந்து பொது மேலாளர் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. செப்டம்பர் மாதம் வந்து நிறைவுபடுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இது வரைக்கும் வாய்மொழியை தான் சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமானது. எனவே முதல்ல வந்துடட்டும், அதுக்கு பிறகு எந்தெந்த பகுதிகளில் கூடுதலான போக்குவரத்து இடையூறு இருக்கோ அந்த பகுதியில் மேம்பாலம் தேவையா அதை வந்து நம்ம வந்து கேட்டுப்படலாம்.
இந்த ரயில்வே ஆக்கிரமிப்புல இருந்தவங்களுக்கெல்லாம் மாற்று இடத்துல இருந்தால் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குன்றாங்க.
அது இந்தியா முழுக்க இருக்கிற இந்தியா முழுக்க இருக்கிற ப பிரச்சனைங்க.
ஏற்பாடு செய்வதா சொல்லியிருக்காங்க.
அது உரிய அது பொதுவான ஒரு முடிவு சொல்ல முடியாது. எந்த இடங்களில் இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட மனுவை, புகார் மனுவை ரயில்வே அதிகாரியிடம் கொடுங்கள், மக்கள் பிரதிநிதியிடம் கொடுங்கள், நம்ம தலைவர்.
அதிகமானவங்க அண்ணா நகரில் இருந்தாங்க. கலெக்டரோட பேசி மாற்று இடத்த அப்பவுமே நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்குறோம். சில.